Hi friends, வீட்டில் வாழைக்காய் இருந்துச்சுன்னா டக்குன்னு இந்த ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு பாருங்கள். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெசிபி தான். கொஞ்சம் 1-2 டிப்ஸை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா சூப்பராக பண்ணலாம். வாழைக்காவை தோல் எடுத்துகிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி உப்பு கலந்து தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அது எதுக்காக உப்பு கலந்து தண்ணியில் சேர்க்குறோன்னு கடைசியாக சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா மொறு மொறுன்னு வர்றதுக்காக. கலருக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மாவை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தோசை மாவு பதத்துக்கு மாவு வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மாவு ரெடியாக இருக்குது. எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ண வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஹீட்டில் அடுப்பு வச்சுட்டு கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் வந்து இந்த மாவில் முக்கிட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். இதில் வந்து சோடா உப்பு சேர்க்கல, இன்றைக்கி கலரும் எதுவுமே சேர்க்கல. ரொம்ப ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸு. குட்டீஸ் எல்லாம் வந்து விரும்பியும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வாழைக்காவை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணோம் அப்படின்னா எண்ணெயும் வந்து ரொம்ப கம்மியாகவே வந்து யூஸ் பண்ணால் போதும். நிறைய எண்ணெய் சேர்க்கணுன்ட்டு இல்லை, கொஞ்சமான எண்ணெயிலேயே வந்து சூப்பராக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அந்த உப்பு கலந்த தண்ணியில் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா வாழைக்காவை வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அதுலேயே போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா நல்லா உப்பலாவும் பஜ்ஜியும் வரும். சோடா உப்பு எதுவுமே சேர்க்காம. அதே மாதிரி அந்த வாழைக்காயில் உப்பு பிடிச்சி சாப்பிடும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.